ஓய் யார் இந்நேரத்துக்கு கூப்பிடுறது? யாரா இருக்கும்? மாலா நீயா? சொல்லு மாலா. எக்கோய், பக்கத்து ஊர்ல விதவிதமா Dress கடைலாம் போட்டிருக்காங்கக்கா. ஒரு பட்டு புடவை வாங்கினா ரெண்டு பட்டு புடவை ஃப்ரீயாக்கா. வாக்கா நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். என்ன மாலா சொல்ற? ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீயா? ஆமா கோய். சரி இரு இருடி, நான் வீட்ல இருக்கிற வேலை எல்லாத்தையும் மதியத்துக்குள்ள முடிச்சிடுறேன். நம்ம மதியம் போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம்டி. சாயங்காலம் ஸ்கூல்ல இருந்து பிள்ளைங்க வந்துருவாங்கடி. சரிக்கா சரிக்கா, வீட்ல இருக்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு சீக்கிரமா ரெடி ஆகுங்க. நம்ம போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம். காசு போட்டு வாங்குற பட்டை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம அத்தைக்கும் நாத்தனாருக்கும் எதுக்கு காசு போட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு அந்த ஃப்ரீ பட்டை அவங்க தலையில கட்ட வேண்டியதுதான். அம்மா அம்மா, என்னாச்சு என்னாச்சு?
அம்மா அம்மா,
மதியமே ஸ்கூல்ல இருந்து வந்துட்டீங்க?
நீங்க பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு ஸ்கூல் ஆஃப் டே தான்.
ஆமாமா, இன்னைக்கு ஸ்கூல் ஆஃப் டே தான். Jolly jolly. இந்த ஸ்கூலை நம்பி ஏகப்பட்ட பிளான் போட்டோமே, இப்படி கவுத்துருச்சே. Jolly jolly jolly.
jolly jolly Jolly.
இவங்க வேற ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்களே. வீடே குப்பை மாதிரி இருக்கு, இன்னும் ஒரு வேலை கூட பண்ணி முடிக்கல. முக்கியமான நேரத்துல தான் இந்த ஸ்கூல் நம்மள அப்படியே காலை வாரி விடும். இப்போ நம்ம என்ன பண்றது? நம்ம எத்தைக்கும் நாத்தனாருக்கும் கை காசு போட்டு தான் புடவை வாங்கி தரணுமோ?
ஏம்மா ஏம்மா எப்ப பாரு ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்க? டிவியை போடுமா.
ஆமாமா, டிவி டிவி போடுங்க டிவி.
இன்னைக்கு நாங்க சாயங்காலம் வரைக்கும் டிவி பார்க்க போறோம்.
சரி சரி, அமைதியா இருங்க. ரெண்டு பேரும் தொல்லை பண்ணாம அமைதியா இருக்கணும், சரியா? ஏக்கா ஏக்கா, மாலா வேற வந்துட்டாளே, இப்ப என்ன பண்றது? இருடி மாலா, வரேன் வரேன். சொல்லுடி மாலா. எக்கோய், என்ன ரெடி ஆகாம இருக்கீங்க? நம்ம இப்ப கிளம்பணும், வாங்க போலாம். அட ஏண்டி நீ வேற, இந்த பாலா பொண்ணு ஸ்கூலு அரை நேரம் தான் இருக்கு, அரை நேரம் லீவுன்னு பிள்ளைங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிச்சடி. அச்சச்சோ, என்னக்கா சொல்றீங்க? இப்ப நம்ம எப்படி போயிட்டு வர்றது? அதாண்டி எனக்கும் தெரியல. எக்கோய், பேசாம நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? சொல்லுடி மாலா. நீங்க வீட்லயே இருந்து பிள்ளைங்களை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல புடவையா பார்த்து வாங்கிட்டு வரேன்க்கா. சரிடி மாலா, எனக்கும் சேர்த்து நீயே வாங்கிட்டு வந்துரு. மாலா, எனக்கு ஃப்ரீயா வர்ற புடவையில இருக்கிறதுலே சுமாரான புடவையா வாங்கிட்டு வந்துடுறி. சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வரேன் கோய். ஆஹா, இவ்ளோ புடவை இவ்ளோ புடவை, இத பாக்கும்போது அம்புட்டியும் வாங்கணும் போல இருக்கே. ஆஹா, 50% டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருக்கானே, இன்னைக்கு அடி தூள். அண்ணே அண்ணே
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அண்ணே, எனக்கு இந்த புடவை எல்லாத்தையும் பேக் பண்ணிருங்கண்ணே.
சரிங்கம்மா, இருங்க, நான் பேக் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
அக்காக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல புடவையா வாங்கியாச்சு.
இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட பட்டு புடவை.
சரிங்கண்ணே, நான் போயிட்டு வரேன். ஏக்கா ஏக்கா, மாலா வாங்கிட்டு வந்துட்டியா? நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ புடவைய சுமாரா தானே வாங்கிட்டு வந்தேன். ஆமாக்கா ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி தான்க்கா வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க.
மருமகளே, எம்மாடி மருமகளே.
எத்த எப்படி இருக்கீங்க எத்த? உள்ள வாங்க உள்ள வாங்க, நாத்தனாரே உள்ள வாங்க. எத்த உட்காருங்க அத்தை.
அடேங்கப்பா, வீட்டில் நிறைய சாமான் வாங்கி போட்டிருக்கா. நம்ம அண்ணன் நல்லா சம்பாரிச்சு கொட்டுறான் போலயே.
அத்தை நாத்தனாரே இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
சரி சரி மருமகளே, வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
அதுக்கு என்னத்த, உங்க பையன் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. இருங்கத்த, நான் உங்களுக்காக ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
எத்த இந்தாங்க.
என்னடி இது? அடி ஆத்தி, பட்டு புடவையா? எங்களுக்கு எதுக்குமா இதெல்லாம்? நீ ஏமா காசை வேஸ்ட் பண்ற?
என்னம்மா சொல்றீங்க? பட்டு புடவையா? இங்க தாங்கம்மா, நான் பாக்குறேன்.
இருக்கட்டும் தா, பரவாயில்ல. இதுல போய் என்ன இருக்கு? நான் உங்களுக்கு வாங்கி தராம வேற யாருக்கு நான் வாங்கி தர போறேன்?
எமோய் எமோய், இதே மாதிரி பட்டை நம்ம எங்கேயோ பார்த்தோம்லம்மா. எங்க குடு.
ஐயோ அத்தை, அதெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்கவே மாட்டீங்க அத்தை. ஒரு பட்டு 5000 ரூபா அத்தை.
எம்மா இவன் நல்லா உருட்டுறாமா. நேற்று தானே நம்ம ஃப்ரீ பட்டு போய் வாங்கிட்டு வந்தோம். அங்கிருந்து தாம்மா இவளும் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆமாடி ஆமா, இவன் நல்லா உருட்டுறா. இதுல விலைய வேற 2000 ரூபா 5000 ரூபான்னு சொல்றியா? இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காத.
அடியே சண்டாளி நாத்தனாரே, இப்படி போட்டு கொடுத்துட்டியேடி.
ஐயோ ஐயோ, தப்பு பண்ணாலும் நான் சுக்கா பண்ணணும். பாத்தியா எப்படி மாட்டிக்கிட்டேன்?